தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வந்துட்டியா? வா உள்ள.
அப்பா எங்கம்மா?
இன்னும் வரலடா. நீ காலையில எத்தனை மணிக்கு போன? நீ எத்தனை மணிக்கு வர?
என்னம்மா பண்ண? என் நிலைமை அந்த மாதிரி.
அப்படி என்ன நிலைமை?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுமா.
ஓஹோ, எனக்கு புரியாதோ?
ஆமாமா, நீ சொன்ன 2 நாள் முடிஞ்சு போச்சு.
அதுக்கு என்ன?
என்னம்மா எல்லாம் மறந்துட்டியா?
நான் ஒண்ணும் மறக்கல. நாளைக்கு நல்ல நாள் தான்.
அப்ப நாளைக்கு எத்தனை மணிக்குமா நம்ம கிளம்புறோம்?
அப்பா நல்ல நேரம்னு பாத்துட்டாங்க. அங்க 11 மணிக்கு நிக்கணும்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? அப்ப இங்க இருந்து 9 மணிக்கு கிளம்பணுமே.
ஏன் அவ்வளவு லேட்டா சொல்ற?
அப்ப 6 மணிக்கு கிளம்பிடலாம்னு சொல்றியோ?
எல்லாத்துலயும் அவசரம். அம்மா சும்மா தான் சொன்னேன், 9 மணிக்கு கிளம்புவோம். உனக்கு தான் தெரியும் எவ்வளவு நேரத்துல அங்க போய் சேர முடியும்னு.
நான் அதனாலதான் சொன்னேன் 9 மணிக்கு கிளம்புவோன்னு. 1 மணி நேரத்துல போயிடலாம்.
அப்படி ஒரு மணி நேரம் நம்ம சீக்கிரமா தான் போறோமா?
ஆமாமா, கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் பாத்தியா?
இன்னைக்கு பாத்தியா?
இல்லம்மா, பார்க்கவே முடியல. நாளைக்கு தான் போய் பார்க்கணும்.
சரிடா, வருத்தப்படாத. நாளைக்கு போய் பாப்போம். அம்மாக்கு பார்க்கணும் போலதான் இருக்கு.
அவ ரொம்ப அழகா இருப்பாமா.
அதான் நீ அன்னைக்கே சொல்லிட்டியே. பாக்கேன் பாக்கேன்.
சரிம்மா, நான் ஒரு போட்டோ எடுக்காம விட்டுட்டேன் பாத்துக்க.
அதனால என்ன, அதான் நாளைக்கு நம்ம நேரில் போய் பார்க்க போறோமே.
போட்டோ எடுத்திருந்தா உன்கிட்டயும் காமிச்சிருப்பேன். நானும் தினமும் வச்சு பாத்துட்டு இருந்திருப்பேன். அவளை பாக்குறதுக்கு இங்கங்கன்னு போய் தவிக்க வேண்டாம் பாத்தியா?
அப்படி எங்க போய் துவச்சு?
அதை ஏமா கேட்க, அது ஒரு கொடுமை.
என்னன்னு சொல்லு.
சத்திய பக்கமா இருக்க முடியலன்னு நேரா அவ வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டேன். அங்கெல்லாம் போய் தேடி இருக்கேன், அங்கேயும் கிடைக்கல.
பிறகு
பிறகு என்ன, ரைஸ் மில்ல தான் அந்த ஐயா சொன்னாங்க அவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு. அதனால நேர கோயில வந்து பார்த்தேன்.
அங்க இருந்தாளா?
இருந்தா நான் வந்து இப்படி பேசிட்டு போனாங்க. அதெல்லாம் வந்து கிடைக்கலமா.
பிற எங்க போயிருந்தாலும்? ஏன் அவ கிடைக்கல? வீட்டுல இருந்திருப்பா, அங்க நீ பார்க்காம இருந்துட்ட.
அதெல்லாம் ரைஸ் மில் போயிட்டு வரும்போது ஒருவேளை வீட்டுல இருக்கலாம்னு நினைச்சு வெளியில நின்னு காத்திருந்துட்டு தான் வந்தேன். அவ அங்கேயும் இல்லம்மா.
எப்படி சொல்லுதே?
என்ன, அவ வினோத் வீட்டுல தானே இருந்திருக்கா?
அவ இங்கதான் இருந்திருக்கா, நீ அங்கெல்லாம் சுத்தினியாங்க.
அதம்மா பைத்தியக்கார மாதிரி சுத்தி கலைஞ்சிட்டேன்.
பிற வினோத் வீட்டுல தான் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிச்ச?
அது ஒரு கெஸ்ட்ல தான் வந்து பார்த்தேன்.
அண்ணா தான் பாத்திருக்கல, பிற என்ன பாக்கலன்னு சொல்லுது?
அவளை எங்க பார்த்தேன்? நான் போகணும்னு போயிட்டா.
பிறகு
பிறகு என்ன பண்ண, ஏமாற்றத்தோட வந்தேன்.
சரிடா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்க மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. அதான் அதுக்கப்புறம் வச்சு பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல.
அதுதான் செய்யணும். போட்டோ எடுத்ததுக்கு அப்புறமா என் வாட்ஸ்அப் டிபி, இன்ஸ்டாகிராம் ஐடியில எல்லாத்துலயுமே மாத்திருவேன். அதே மாதிரி அவ போன்லயும் வாங்கி மாத்திருவேன்.
ஏன் அவ போன்லயே மாத்துவாங்க?
அவளை என்ன தவிர வேற யாராவது பாத்துட்டாங்கன்னா அதனாலதான். அவன் சிங்கிளா தான் இருக்கான்னு நினைச்சிட்டு யாராவது அப்ரோச் பண்ணிட்டாங்கன்னா அதனாலதாம்மா.
சரிதான், உங்க அப்பா மாதிரியே இருக்க நீ.
அப்ப அப்பாவும் அப்படித்தானா?
அம்மா உங்க அப்பா கிட்ட கேட்டு பாரு.
அப்பாவும் நீயும் லவ் மேரேஜ் தான் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும்.
பிறகு என்ன, நீ நினைச்ச மாதிரி தான் உங்க அப்பாவும் நினைச்சாங்க. இந்த காலத்துல தானே போன் எல்லாம், அந்த காலத்துல என் கூடவே தான் அலைவாங்க. ஏன்னா என்ன யாரும் பாத்திர கூடாதான்.
சூப்பர்மா. அப்ப இப்ப ஏமா உன்னை எங்கேயும் போனா கூட்டிட்டு போக மாட்டேங்காங்க?
தலை நரைச்சு போச்சுல, அதனாலதான் கூட்டிட்டு போக மாட்டேங்காத.
ஓஹோ அப்படியா?
ஆமாடா, நீ எப்படிதான் இருப்பியா?
நான் அப்படி இருக்க மாட்டேமா. நான் அவளை நல்லா பார்த்துட்டேன் கடைசி வரைக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரிம்மா, அப்பா வந்தது நீ சொல்லிரு, நான் நேரத்தோட தூங்குறேன்.
ஓ, கனவு காங்க போறியா?
அதுவும் தான், இன்னொன்னு காலையில ஃப்ரெஷ்ஷா நிக்கணும்ல, அப்பதானே முகம் பொலிவா இருக்கும்.
சரிதான்.
சரிம்மா, குட் நைட்.
சாப்பிடலையே?
சாப்பாடுலாம் வேண்டாமா?
பொண்ணு பார்க்க போனோன்னு உடனே சாப்பாடு வேண்டாங்க. வீட்டுல இருந்துட்டே ரொம்ப நேரம் மாறி போயிட்டே.
அவதான் என்னைய மாத்திட்டா. எனக்கே தெரியும் நான் இப்படி இல்லைன்னு. ஆனா அவளை பார்த்த இருந்து என்னைய பைத்தியமாக்கிட்டா. பைத்தியக்கார மாதிரி லோ லோன்னு நான் எங்கெல்லாமோ அலைகிறேன். நான் இப்படி இருந்ததே இல்லை. ஆனா இதுவும் நல்லாதான் இருக்கு.
உங்க அப்பாவும் என்னை பாக்கிறதுக்கு எங்கெல்லாமோ வந்துருவாவே.
சரிம்மா, உன் கதையை கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. என் கதையே பெரிய கதையா இருக்கு.
ஏன் அப்படி சொல்ற?
உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு 25 வருஷம் ஆகுது. நீ அப்பா முத முதல்ல பார்த்ததுல இருந்து கதை சொல்ல ஆரம்பிச்சேன்னா நீ என்னைக்கு முடிக்க? அதை கேட்ட எனக்கு 50 வயசு ஆயிருமே. இன்னும் நான் நேரத்தோட தூங்க வேற செய்யணும்.
சரி போ, நான் 100 நாள் சொல்றேன்.
எனக்கு கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டி எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் அப்போ சொல்லு, நானும் உன் பேர பிள்ளையும் கேட்கும்.
பாத்தியா நக்கல் பண்றது?
சரிம்மா, நான் போய் தூங்குறேன்.
சரி கதிர்.
என்ன ராமகிருஷ்ணா இவ்வளவு நேரம் ஆயிட்டா?
ஆமா கையிலு, நீங்க எப்போ வந்து சேர்ந்தியே?
நாங்க நேரத்தோட வந்துட்டோம்.
சரி கையிலு.
அவன் வந்தானா?
அம்மா, அவன் எப்படி வராம போவான்?
ஓ, அப்ப வந்தானா?
ஆமா கையிலு, நாங்க 4 பேர் இருக்கோம். அவன் ஒருத்தன் வந்து நடுவுல உட்காந்து அசால்ட்டா பேசிட்டு போயிட்டு இருக்கானா பாரு. அவனுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்ல கையிலு.
அவனுக்கு என்ன பயம் இருக்க போகுது? நம்ம ரைஸ் மில்குள்ள கஸ்டமரா வந்தாதான் வர விடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த தந்திரம்லாம் தெரிஞ்சு வரானே, பிறகு என்ன அவனுக்கு பயம் இருக்க போகுது?
அதான கையில அவன் மேல கோவமும் பட முடியல பாத்துக்க. சிரிச்சுக்கிட்டே பேசுறான். வரும்போது தான் அடி கொடுக்காம விட்டுட்டேன்னு எனக்கு வாதிப்பா இருக்கு.
ஏன்
கார்த்திக் வைஃப பாத்துக்கிட்டு அவங்க யாரு என்ன யாருன்னு எல்லாத்தையும் விசாரிக்கான்.
புதுசா ஒருத்தங்களை பார்த்ததும் கேட்டிருப்பானா இருக்கும்.
நீயும் அவனுக்கு சார்பாவே பேசிட்டு இருக்க, நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
புதுசா ஒரு ஆளை பார்த்தா கண்டிப்பா கேட்க தானே செய்வாங்க. ஏன் நீ கேட்கல?
நான் யாரை கேட்டேன்?
இவனாவது சந்தியா பார்த்துட்டு தான் கேட்டான். நீ ஜெனியோட வாய்ஸ் மட்டுமே வச்சு அவங்க யாருன்னு கௌதம் கிட்ட கேட்டியே, அதுக்கு இது பரவாயில்ல. நீ கேட்ட மாதிரி தான் அவனு கேட்டிருக்கான் நான் நினைக்கிறேன். நான் யதார்த்தமா தான் சொன்னேன்.
சரி கையிலு,
நீ பாட்டுக்கு எங்களை வர சொல்லிட்டேன். சக்தி என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டு என்னைய பாடாப்படுத்திட்டா.
ஏன் கேள்வி கேட்கா? நான் தெளிவா சொல்லி தானே அனுப்புனேன்.
என்கிட்ட தெளிவா சொன்ன மாதிரி அவகிட்ட சொன்னியாங்க.
அது என்னால எப்படி சொல்ல முடியும்? நீ தான் நல்லா சமாளிப்பியே.
ஆமா, அதனாலதான் அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சேன். என்னென்னமோ சொல்லி சமாளிச்சு தான் கூட்டிட்டு வந்தேன். ஆனா அவன் நம்புற மாதிரி இல்ல.
அப்படி என்ன கேட்டா?
ஏன் நம்மள அவசரமா போக சொல்றான்?
அதுக்கு நீ என்ன சொன்ன?
கதிர் வரானா, அதனாலதான் நீ போக சொன்னேன்னு சொன்னேன்.
என்ன கையிலு இப்படியா சொன்ன?
ஆமா, பிறகு என்னாலே சமாளிக்க முடியணும்ல.
விளையாட்டு பண்ணாத கையிலு, இப்படி நீ கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டேன்னு எனக்கே தெரியும். என்ன சொன்னேன்னு சொல்லு.
அத்தை அவசரமா கால் பண்ணி வர சொன்னாங்களாம், அதனாலதான் நம்ம போறேன்னு சொன்னேன்.
இப்படியா சொன்ன?
ஆமா,
அப்ப நான் ஏன் வரலன்னு கேட்டிருப்பாள.
சரியா சொன்னேன். இதான் கேட்டா.
பிறகு
நான் என்ன சொன்னேன்? அவனுக்கு டவுன்ல ஏதோ வேலை இருக்கான், அதை முடிச்சிட்டு தான் வருவானா. ஆனா நம்ம பொண்ணுங்கல்ல அத கற்களுக்குள்ள வீட்டுக்கு போய் சேருங்கன்னு சொல்லி அனுப்புனான்னு சொன்னேன்.
என்னதான் சமாளிச்சிருக்கல, பிறகு என்ன?
ஆமா, அப்படியே உன் தங்கச்சி நம்பி நம்பிட போறா. ஊன்னு கேட்டா, ஆனா அவனா நம்பல. ஏன்னா அவ சந்தியா கூடயும் ரம்யாக்கா கூடயும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பாதியில அவளை பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டானா. அதனால அவளுக்கு என் மேல கோவம்.
இதெல்லாம் ஒரு கோவமா? சின்ன பிள்ளைகள் மாதிரி.
அவ சின்ன பிள்ளை தானே ராமகிருஷ்ணா?
ஆமாமா, சின்ன பிள்ளை தான். அந்த சின்ன பிள்ளைய பாக்கணுங்கிறதுக்காக அவன் எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கான் தெரியுமா?
எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கானோ?
ரைஸ் மில்க்கு வந்து விசாரிச்சான்னு நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேனே.
ஆமா,
வேப்பங்குளத்துல திவ்யா வீட்டுக்குலாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கான்.
அங்கேயும் போனானா?
அங்க இருப்போம்னு நினைச்சிருந்திருக்கான்.
அவங்க வீட்டுக்கே போய் பார்த்தானோ?
இல்ல கையில எசக்கி இருக்கால, அவளை விட்டு வேவ பார்க்க சொல்லியிருக்கான்.
ஓஹோ அப்படியா?
வேவ பார்க்க சொல்லி 2000 ரூபாய் ஏமாந்துட்டு தான் வந்திருக்கான்.
2000 ரூபாவா?
ஆமா கையில, வேவ பார்க்கணும்னா 2000 ரூபாய் வேணும்னு கேட்டாலாம். அந்த ஆள வேற வழியே இல்லாம இவனும் கொடுத்துட்டு வந்தானா. நம்ம வீட்டு சின்ன பிள்ளைய பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வத்தோட அலையறான்.
இது உங்க எல்லாரும் முன்னாடி சொன்னானா?
இப்படி வேப்பங்குளத்துக்குலாம் போயிட்டு வந்தானே என்கிட்ட மட்டும் தான் சொன்னான். ஆனா சக்தியா தான் காதலிக்கங்கிறத எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டான்.
அவன் இவ்வளவு பேசுற வரைக்கும் நீங்களா சும்மாவா விட்டீங்க?
என்ன கையில பண்ண சொல்ற? கோவத்துல ஒருத்தன் பேசினா நம்ம ஏத்துக்கிட்டு போலாம். சிரிச்சுக்கிட்டே பேசுறவனே நம்மளால என்ன செய்ய முடியும்? அதனாலதான் நாங்க 4 பேருமே அமைதியா தான் இருந்தோம். எங்களால ஒண்ணும் பண்ண முடியல கையில. நான் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் கிளம்புவேங்க. அதனால நீ இப்பவே கிளம்புங்க.
பிறகு
பிறகு என்ன, நானும் அவங்க கூட தான் கிளம்புனேன். அதான் நீங்க அங்க இல்லையே. பிற ஏன் அங்க உட்காந்துட்டு இருக்கணும்? அது அவனுக்கு தெரியாம அவங்க எல்லாரும் முன்னாடியும் என் தங்கச்சியும் உன் தங்கச்சியும் கூப்பிட்டு நம்ம கிளம்புவோங்க அப்பதான் நாங்க சொன்னோம் அவங்க கிளம்பி போயிட்டாங்கன்னு.
பிறகு
பிறகு ஏமாற்றத்தோட போனான். ஆனா என்ன, கடைசியில ஒரு வார்த்தை சொன்னான்.
என்ன சொன்னா?
இன்னைக்கு நீ ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத, நாளைக்கு நான் தான் ஜெயிப்பேன்னு சொன்னான்.
என்ன ராமகிருஷ்ணா சொல்ற?
அவன் நாளைக்கு வந்து ரைஸ் மில்ல சக்தியை பாப்பேன்னு சொல்ல வரான்.
என்ன ராமகிருஷ்ணா இப்படி சொல்ற?
என்ன பண்ண கையில, எத்தனை நாளைக்கு அவளை மறைச்சு மறைச்சு வைக்க முடியும்? அவகிட்ட இதை பத்தி சொன்னா அவ எப்படி எடுத்துப்பான்னு நமக்கு தெரியல. இப்பதான் நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன அவ சின்ன பிள்ளைன்னு. அப்ப யோசிச்சு பாரு, அவ எப்படி எடுத்துப்பா
அப்ப என்ன பண்ண போறோம்?
தெரியல கையில. நம்மளால என்ன செய்ய முடியும்?
அதுவும் சரிதான் ராமகிருஷ்ணா.
பாத்தீங்களானே கதிர்க்கு எவ்வளவு தைரியம்னு? ஆமா வினோத், தைரியமா நம்ம கிட்டே வந்து சக்தியை காதலிக்கிறேன்னு சொல்றானே, அதானடா நம்மளால என்ன செய்ய முடிஞ்சது? நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியல அவனை. இவன் போற போக்கோடு சரியா படலையே. எனக்கும் அப்படித்தான் தோணுது. அதனால என்ன பண்ண, அவன் இருந்ததுனால ராமகிருஷ்ணாவாலையும் நம்ம கிட்ட பேச முடியல, நம்மளாலையும் அவன் கிட்ட பேச முடியல. இப்ப அவன் என்ன செய்ய காத்திருக்கான்னு நமக்கு தெரியல. ஆனா ஏதோ ஒரு பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்குன்னு மட்டும் எனக்கு தோணுது. என்னடா இப்படி எல்லாம் பேசுற? அண்ணே, அவனுக்கு லவ்லாம் வரவே வராது. ஆனா அவனுக்கே லவ் வந்திருக்குன்னா அப்ப அவன் சும்மா விடுவான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுவும் சரிதான்டா. ஆனா அவன் ஒருத்தன் தானே, நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிட்டான். நம்ம தானே அவன் கிட்ட கூல ஹேண்டில் பண்ணணும்னு சொன்னோம். அவன் நம்ம 4 பேரை கூல ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். திறமைசாலிதான்டா. அதானே நான் இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல, அவனுக்கு வாய் தானே பலம். அதானடா, அவனுக்கு வாய் மட்டும் இல்லையோ, அவனை நாய் கூட மதிக்காது. கரெக்டா சொன்ன கார்த்திக். எத்தனை நாளைக்கு தான் ராமகிருஷ்ணாவும் அவனுக்கு பயந்து சக்தியை மறைச்சு மறைச்சு வைப்பான்.
அதானடா, அவன் தனியால என்ன செய்வான்? அது தெரியாம கௌதம் கனடால இருந்துகிட்டு அவளை நம்ம கிட்ட பாத்துக்கங்கன்னு சொல்றான். அவன் மட்டும் ஒரு வார்த்தை எனக்காக வச்சிருங்கன்னு சொல்லியிருந்தா கதிர் கிட்ட அதை வச்சு நம்ம பேசியிருக்கலாம். டேய் மடையா, அவ ஏற்கனவே ஒருத்தனை காதலிக்கா, அவளுக்காக அங்க ஒருத்தன் கனடால இருக்கான், எப்போனாலும் அவன் வந்து கல்யாணம் பண்ணுவான்னு சொல்லி இருந்திருக்கலாம். அதுக்கும் வாய்ப்பு இல்லாம அவன் பண்ணிட்டான். நம்மளால ஒண்ணும் சொல்ல முடியல. ராமகிருஷ்ணா மேல கோவப்பட்டு இருந்திருக்கானே, நீ அண்ணனா இருந்து என்ன பாத்துக்கிட்டேன்னு. அதானடா, நம்ம 4 பேரும் இருக்கும்போதே நடுவுல வந்து உட்காந்துட்டு நம்ம கிட்ட தில்லா பேசிட்டு போயிட்டு இருக்கான். அவன் ஒத்தில என்ன செய்வான்? அவனால அப்படி என்ன செய்ய முடியும்? கஸ்டமரா வேற போயிருக்கான். ரைஸ் மில் அவனோடது இல்ல, அதனால அவனால ஏத்தும் நிக்க முடியாது. சரியா சொன்னீங்கன்னு. அவன் என்ன செய்ய போறான்? அவன் என்ன தனியாளானே, நம்ம எல்லாம் இருக்கோம்ல. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு என்னடா தெரியும்? இன்னைக்கு அவன் வந்ததுனால சொன்னான், இல்லைன்னா நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா? அதானே, அவன் கூட எப்பவுமே கான்டாக்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் அங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆமாண்டா, கதிர் போகும்போது சும்மா ஒண்ணு போல எனக்கு ஒரு வேட்டை வச்சுட்டு தான் போனான். என்ன சொல்ற? ராமகிருஷ்ணாக்கு சாந்தினி என்னைய கல்யாணம் முடிக்க போறாங்கிற டீல் அவனுக்கு தெரியாது. கதிர் போகும்போது அதையும் சொல்லிட்டு தானே போனான். அதை சொன்னது அவன் ஷாக் ஆயிட்டான். நீங்க அதை கவனிச்சீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் அதை கவனிச்சேன்டா. நான் கவனிக்கலையே. அவன் நினைச்சிருப்பான், எப்படிடா திவ்யா சாவா, அவங்க அம்மா நினைச்ச மாதிரியே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு நினைச்சிட்டு போயிருந்திருப்பான். ஆனா நம்ம நிலைமை என்னன்னு அவனுக்கு என்ன தெரியும்? இனி தப்பா நினைச்சிட்டு தான் போயிருந்திருப்பான். சரிடா, அவன் கிட்ட சொன்னா புரிஞ்சுப்பான். சரி, அவனுக்கு போன் பண்ணுவோம்.
இப்பதானே வீட்டுக்குள்ள வந்தேன், அதுக்குள்ள யார் போன் பண்றா? கௌதமா?
இல்ல கையில வினோத் தான் போன் பண்றான்.
வினோதா?
சரி இரு பேசுறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
ஹலோ வினோத். ஆமா ராமகிருஷ்ணா, வீட்டுக்கு போயிட்டியா? ஆமாடா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். சரி ராமகிருஷ்ணா, நான் ஸ்பீக்கர்ல தான் போட்டு பேசுறேன். அண்ணன் கார்த்திக்லாம் இருக்காங்க. சரிடா பரவாயில்ல. ஆனா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், அதுக்குள்ள போன் பண்ணிருக்க. நான் ஏன் இப்ப கால் பண்ணோம்னா, அப்பல கதிர் இருந்தான், அதனால உன்கிட்ட சரியா பேச முடியல. அப்புறம் அவன் போகும்போது அவன் உன்னையும் உன்னவே கூட்டிட்டு போயிட்டான். ஆமா வினோத், நானும் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன், ஆனா அவ இருந்ததுனாலதான் பேச முடியல. சரிடா, உன்னைய தனியா கூட்டிட்டு போனேனே, ஏதாவது பேசினானா அவன்? ஆமா, பேசாம இருப்பானா அவன்? என்ன சொன்னான்? நான் எப்படி நீ இங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க மச்சான்னு கேட்டான். எனக்கு அது தேவையில்லைன்னு சொல்லியும் கண்டிப்பா அதை நீ கேட்டுட்டு தான் போகணும்னு சொன்னான். ஓ, அப்படிலாம் சொன்னானா? சரி, எப்படி கண்டுபிடிச்சானா? ரைஸ் மில்ல வச்சு எங்க மாமா பேசுனது உனக்கு தெரியுமே. ஆமா, அதான் நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். நேரா கோயிலுக்கு வந்து தான் தேடி இருந்திருக்கான். அங்க இல்லைன்ன உடனே ஒரு இடத்த நம்ம கெஸ் பண்ணவே இல்லை, அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கான். எந்த இடமும் திவ்யா வீடுதான். அங்க ஏன்டா அவன் போனான்? அதான்டா நாங்க அங்க இருப்போமோன்னு நினைச்சிட்டு இருக்கான். நான் எல்லாமே போய் தான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் டவுன்ல இருக்கேன்னு சொன்னதும் போய் தான் நினைச்சுக்கிட்டு கோயில இருந்து நேரா வேப்பங்குளத்துக்கு போயிருக்கான். அங்க நாங்க இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஒரு கெஸ்ட்ல தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். பாத்தியா வினோத், அவன் மைண்ட் எங்கெல்லாம் போயிருக்குன்னு? ஆமாண்ணே, அதுக்குதான் ஐயா லேட்டா வந்திருக்காரு. இல்லன்னா அரை மணி நேரத்துல நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாமே. அது ஒரு பெரிய சம்பவம், அது நேர்ல பார்க்கும்போது நான் சொல்றேன். அங்க போய் அவன் பல்பு வாங்கிட்டு தான் வந்திருக்கான். சரி ராமகிருஷ்ணா, அப்புறம் கடைசியா போகும்போது ஒன்னு சொன்னான். என்ன சொன்னான்? நீ இன்னைக்கு ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, நாளைக்கு நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு போனான். அப்ப நாளைக்கு ரைஸ் மில் வந்து பாப்பான்னு சொல்ல வரான், அப்படித்தானே? அப்படிதான் நானும் நினைக்கிறேன். அப்ப நாளையில இருந்து சக்தி ரைஸ் மில்க்கு வர வேண்டாம்னு சொல்லு. அப்படி என்னென்ன காரணத்தை சொல்லி அவளை ஸ்டாப் பண்ண முடியும்? வேலைக்கு வர பொண்ணு திடீர்னு வர வேண்டாம்னு சொன்னா நம்ம மேல சந்தேகப்பட மாட்டா. அப்ப நாளைக்கு மட்டும் வர வேண்டாம்னு சொல்லு, அதுக்கப்புறம் அவன் வரமாட்டான் நானே. அப்புறம் நம்ம பாத்துக்கலாம்டா, நம்ம ஏதாவது பண்ணுவோம். ஆனா நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எப்படியாவது கடத்து. சரிண்ணே, நான் ஏதாவது சொல்லி சத்திய நாளைக்கு வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்றேன். சரிடா, ஆனா என்ன பண்ண போறீங்க? நம்ம கிட்ட என்ன வழி இருக்கு ராமகிருஷ்ணா? கௌதம் தான் ஒரே ஒரு ஆப்ஷன். அவனை நடுவுல கொண்டு வந்தா மட்டும்தான் கதிர் விலகுவான். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும்டா. அவன் நம்ம பேச்ச எங்க கேட்கான்? அவனை போய் யோசிக்கிறீங்க? இங்க உள்ள நிலைமையை எடுத்து சொல்லுவோம், அவன் கண்டிப்பா புரிஞ்சுப்பான். சரி கார்த்திக், முயற்சி பண்ணுவோம். கௌதம் ஃபோன் பண்ணானா? இல்லடா, இன்னும் பண்ணல. ஏன் பண்ணல? தெரியலடா, வேலையில இருப்பானா இருக்கும். இருக்கும் இருக்கும். அப்புறம் நீ தனியா இருக்கேன்னு நினைக்காத, நாங்க எல்லாரும் இருக்கோம். எதுனாலும் நீ எங்க கிட்ட சொல்லு, தனியாவே சமாளிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத. சரிடா, கண்டிப்பா சொல்றேன். அப்புறம் ஒரு விஷயம் சொல்லு வினோத். கதிர் போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான். அதை கேட்டது நீ கூட அதிர்ச்சியான. சாந்தினி மேட்டர் தானே? ஆமாடா, அவ என்னை கட்டிக்க போறவான்னு சொன்னான். அதை கேட்டதும் நீ எப்படி எடுத்துக்கிட்டியோ எனக்கு தெரியாது. ஆனா நீ அதிர்ச்சியானதை நான் பார்த்தேன். சரிடா, அதுல நான் உன்னை தப்பா எடுத்துக்கல. எப்படி நீ ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கணும் தானே, அது அவளாவே இருந்துட்டு போறா. என்ன நீ இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்கல? ஏன்டா, நான் உண்மை தானே சொல்றேன். உன்னை அவ அளவுக்கு அதிகமா நேசிக்கிறா. அப்ப நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது தானே சரியா இருக்கும். தயவு செஞ்சு இதுக்கு மேல எதுவும் பேசி நீ காயப்படுத்திடாத. இதெல்லாம் எனக்கே தெரியாம நடந்த விஷயம் தான். என்ன வினோத் சொல்ற? ஆமாண்டா, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது தான் இந்த விஷயம் எல்லாம் நடந்திருக்கு. என் மேல அவ தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தா? ஆமா, அந்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினாதான் என்னை வெளியே விடுவேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதனால என்னோட அப்பா அம்மா போய் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டப்போதான் அவ ஒரு டிமாண்ட் பண்ணிருக்கா. என்னன்னு? நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு தான் அவ டிமாண்ட் பண்ணிருக்கா. அதனால வேற வழி இல்லாம அப்பா அம்மாவும் அவங்க பிள்ளை உயிரோட கிடைச்ச போதும்னு நினைச்சு சம்மதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கு நான் போலீஸ்லயே அடி வாங்கி செத்து இருந்திருக்கலாம். ஆக மொத்தம் என்னை அவகிட்ட வித்துட்டாங்க. இப்ப நாங்களுமே என்ன பண்ணேன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கோம். நான் இப்ப எதுக்காக இதை சொல்றேன்னா, நீ நினைச்சிருந்திருப்ப எப்பண்டா திவ்யா போவா, அவன் அம்மா நினைச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்னு நீ நினைச்சிட்டு போயிருந்திருப்ப. ஏன்டா நீ ஃபீல் பண்ற? எப்படினாலும் நீ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கணும் தானே, அது அவளாவே இருந்துட்டு போறா. நான் இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு அப்புறமும் நீ அதே தான் சொல்ற. நான் ஒன்னும் அதை தப்பா நினைச்சு சொல்லலடா. எப்படியும் நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் தானே, நீயும் மூவ் ஆன் ஆகணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், நீ நல்லா வாழ்றத பார்க்க நாங்களும் ஆசைப்படுறோம்டா அப்படின்னு நினைச்சுதான்டா நான் சொன்னேன். அது உன் பெருந்தன்மை. என் லைஃப்ல ஒரே ஒரு பொண்ணுதான், அது திவ்யா மட்டும்தான். அது உனக்கே தெரியும். நான் இப்போ வாழலன்னு நினைக்காத. நான் திவ்யாவோட வாழ்ந்துட்டு தான்டா இருக்கேன், அவளோட அழகான நினைவுகளோட. அது போதும்டா எனக்கு.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
என்ன மன்னிச்சிரு வினோத், நான் உன்னை புரிஞ்சுக்காம பேசிட்டேன். பரவாயில்லடா. சரி அப்ப நான் போன வைக்கவா? எதையும் நினைச்சு கவலைப்படாத, தனியா இருக்குமே நினைக்காத. எதுனாலும் உடனே உடனே அப்டேட் பண்ண சரியா? அதுவும் எனக்கு போன் பண்றதுக்கு தயங்காத. சரி வினோத், கண்டிப்பா அப்டேட் பண்றேன். சரிடா, நான் போனை வைக்கிறேன். சரி வினோத். உங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? நீ வெளியே சிரிச்ச மாதிரி பேசினாலும் உள்ள அழுதுட்டு தானடா இருக்க. சரியா சொன்னீங்கண்ணே. எனக்கு அவளோட நினைவுகள் மட்டும் தானே எனக்கு தந்துட்டு போயிருக்கா. என் தம்பி நீ எப்படிலாம் வாழணும்னு நான் நினைச்சேன். உன் லைஃப் எப்படி ஆகும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா. நானே செஞ்சுக்கிட்டே தானே, அதான் அனுபவிக்கிறேன். என்ன மன்னிச்சிரு வினோத், நான் மட்டும் உன் கண்ணில் படாம இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுலடா. தயவு செஞ்சு நீ மன்னிப்பு கேட்காதடா. நான் தான் மன்னிப்பு கேட்கணும் உங்க எல்லார்கிட்டையும். நான் தப்பு செஞ்சிருக்கேன், நான் காயப்படுத்தியிருக்கேன், எல்லாருக்கும் கஷ்டத்தையும் கொடுத்திருக்கேன், இன்னமும் நான் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன். என்ன மன்னிச்சிருங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு வினோத், அதை பத்தி இனிமே பேச வேண்டாமே. சரிண்ணே.
ஏன் ராமகிருஷ்ணா வினோத்தை ஹர்ட் பண்ண?
அவன் நல்லா இருக்கணும்னு தான் கையில நான் அப்படி சொன்னேன், ஹர்ட் பண்ணணும்னு அப்படி பேசல.
சாந்தினி எப்படிப்பட்டவன் தெரிஞ்சும் அவளை போய் அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற?
அவங்க அம்மாவோட ஆசை அதானே கையில.
அவன் ஆசைப்பட வேண்டாமா?
அவன் ஆசை தான் நிறைவேறாம போச்சு. அட்லீஸ்ட் அவங்க ஆசையாவது அவன் நிறைவேற்றலாம்னு தான் சொல்ல வந்தேன்.
அவங்க என்ன சூழ்நிலையில அவளுக்கு சம்மதம் சொல்லிட்டு வந்தாங்கன்னு அவன் சொன்னான். இதுக்கு மேலே நம்ம அதை பத்தி அவன்கிட்ட எதுவும் பேச வேண்டாமே.
சரி கையில.
திவ்யாவோட நினைவுகளோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றானே, அவனை வச்சு நம்ம சேலஞ்ச் பண்ணிட்டோமே ராமகிருஷ்ணா.
தப்புதான் கையில, நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். நீ சொன்ன மாதிரி தான் நடக்குது. என்ன மன்னிச்சிரு கையில. இனிமே சேலஞ்சுன்னு எதுவும் பேச வேண்டாமே.
சரி ராமகிருஷ்ணா.
சரி அழாத கையில.
சரி ராமகிருஷ்ணா, இப்ப நாளைக்கு என்ன பண்றது? சிவான்னு சொன்னாங்க எப்படியாவது சக்தியை ரைஸ் மில்க்கு வர வேண்டாம்னு சொல்லுங்கன்னு. நம்ம அதுக்கு என்ன பண்ண போறோம்?
எனக்கு தெரியலே கையில, உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லேன்.
நான் உன்கிட்ட கேக்குறேன், நீ என்கிட்ட கேக்குறியா? அப்படியே போன்ல நீ தானே சொன்ன நான் ஏதாவது சொல்லி வர வேண்டாம்னு சொல்லியிருந்தேன்னு.
நான் சும்மா தான் அவங்க கிட்ட சொன்னேன். ஆனா நீ ஏதாவது செய்வேன்னு நினைச்சிட்டு தான் நான் சொன்னேன்.
சுத்தம்.
என்ன பண்ண?
காலையில ஏதாவது யோசிப்போம்.
சரி கையில, நீ சாப்பிட்டியா கையில?
இல்ல ராமகிருஷ்ணா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு இருந்தேன்.
சரி வா கையில, சாப்பிட்டு வருவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
நாங்க உள்ள வரலாமா?
வாங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஆ சரி.
நாங்க யாரும் நாங்களே சொல்லிடுறோம். என் பேர் ஈஸ்வரன், இது என்னோட மனைவி ராஜேஸ்வரி, இது என்னோட ஒரே ஒரு பையன் கதிர்வேல். சரி, அப்புறம் என்ன பத்தி சொல்லணும்னா, எனக்கு ஒரு பெரிய அரிசி மண்டி இருக்கு. அதோட பேர் கூட ஈஸ்வரன் அரிசி மண்டி. டவுன்ல இருக்கு. அப்புறம் டவுன்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்கு, ராஜேஸ்வரி சூப்பர் மார்க்கெட். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, இது என்னோட ஒரே ஒரு பையன். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவன் எங்க வீட்டு செல்ல பிள்ளை. என் பையனுக்கு உங்க பொண்ணு கேட்க வந்திருக்கோம்.
என்னடா திடீர்னு வந்து கேக்குறாங்களேன்னு நினைப்பீங்க. நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியாம நாங்க எப்படி பொண்ணு கேட்டு தரதுன்னு நீங்க நினைப்பீங்க. பொண்ணு பெத்தவங்க இப்படிதான் நினைப்பாங்க, அது சகஜம்தான். அதனால நீங்க டவுனுக்கு வந்து எங்களை பத்தி விசாரிச்சுக்கோங்க. நாலு பேர்கிட்ட நல்லா தெளிவாவே வந்து விசாரிச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க நினைப்பீங்க இந்த பொண்ணோட துப்பு எப்படி கிடைச்சதுன்னு, என்ன திடீர்னு வந்திருக்காங்க, இவங்க யார் மூலியமா வந்தாங்க, யார் சொல்லி வந்தாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. நாங்க யார் சொல்லியும் வரல. பிறகு எப்படி வந்தீங்க? என் பையன் உங்க பொண்ணு கோயில்ல பாத்திருக்கான், பார்த்தது ரொம்ப புடிச்சு போச்சுன்னு சொன்னான். அதான் உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்கணும்னு வந்திருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க? திடீர்னு வந்து கேக்குறீங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணிட்டு வரேன். ஆ சரி சரி, போன் பண்ணிட்டு வாங்க. சிவகாமி, வந்தவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடு.
சொல்லுங்க. ஆ சரிங்க.
தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, நான் இப்ப வந்துருந்தேன். ஆ சரி மாப்பிள்ள. என்ன திடீர்னு பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க? சரி, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குவோம்.
சக்தியோட அப்பா என்ன இப்போ ஃபோன் பண்றாங்க, என்னன்னு தெரியலையே. சரி கேப்போம்.